வணக்கம், நான் Dr.Vignesh Shankar. இப்போ ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் போகிறீங்க, 3 வேளையும் காரசாரமான உணவுகள் சாப்பிட்றீங்க. அப்புறம் அடுத்த நாள் என்ன பண்ணுவீங்க? வயிற்றுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி பட்னியாக கூட இருப்பீங்க, ஃபாஸ்டிங் இருப்பீங்க. இல்லை மோர் சோறு, ரசம் சோறு அந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுவீங்க. ஏன்னா முந்தின நாள் உங்களுக்கு தெரியும் நிறைய உணவுகளை வயிறு டைஜஸ்ட் பண்ணியிருக்கு, அப்போ அது கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுப்போம் அப்படின்னு நம்ம நினைப்போம். வயிற்றை பற்றி இப்படி சிந்திக்கிற நம்ம மூளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணுங்க. ஒரு நாளைக்கு நிறைய இன்ஃபர்மேஷனை அது ப்ராசஸ் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. அதுவும் இப்போ கையில் எல்லாருக்கிட்டையும் மொபைல் ஃபோன் இருக்குது. WhatsApp message, Facebook, YouTube, mail பார்க்குறதா இருக்கட்டும், சம்மந்தம் இல்லாமல் நம்ம மூளைக்கு அதிகமான வேலை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க. கொஞ்சம் அதுக்கும் நம்ம ரெஸ்ட் கொடுக்கணும்ல. ஆனால் இது தெரியாமல் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்ஃபர்மேஷன் ஓவர்லோடுன்னு சொல்லுவாங்க பிரெயினுக்கு. இதனால தான் நிறைய பேர் மென்டல் டயேரியாவில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. மென்டல் டயேரியான்னு எதை சொல்கிறேன் அப்படின்னா, எண்ணங்களுடைய தாக்கங்கள் அவங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. எண்ணங்களுடைய ஆதிக்கத்தில் மாட்டி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் மன அழுத்தத்தில் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாரும் இன்ஸ்டண்ட்டாக ரிசல்ட் எதிர்பார்க்குறாங்க. அதனாலேயே ஒரு பரபரப்போடு அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. எண்ணங்களுடைய தாக்கங்கள் அதிகமாகி இயந்திரத்தன்மையாக வாழ்க்கையை வாழ்கிறாங்க. அப்போ நம்ம வயிற்றுக்கு ரெஸ்ட்டு கொடுக்க தெரிஞ்ச நமக்கு நம்ம மூளைக்கும் ரெஸ்ட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்க. மனம் ஒரு நாளைக்கு 60,000 எண்ணங்களை வெளிப்படுத்துதுங்க. அதில் 90% நெகட்டிவான எண்ணங்கள். இந்த எண்ணங்கள்லாம் நம்ம எனர்ஜியை ட்ரெயின் பண்ணிவிடுங்க. நமக்கு வர எண்ணங்களுடைய தாக்கங்கள்லேருந்து விடுபட்டு நமக்குள்ள மன அமைதியை உணரும் போது தான் நம்ம வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியுங்க. ஓஷோ அவர்கள் 2 விஷயத்த அதிகமாக கவனிக்கணும் அப்படிங்கிறாரு. ஒன்று, உங்கள் சுவாசத்தை. ஒரு நபர் அவருடைய சுவாசத்தை 40 நிமிஷம் தொடர்ந்து கவனிச்சார் அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சவாலான சூழ்நிலையும் அவரால் எதிர்கொள்ள முடியும் அப்படிங்கிறாருங்க. ரெண்டாவது விஷயம் ஓஷோ அவர்கள் எதை அதிகமாக கவனிக்க சொல்கிறாருன்னா, நீங்கள் நடக்கும்போது அது ஒரு இயந்திரத்தன்மையாக நீங்கள் பண்ணாமல் ஒவ்வொரு ஸ்டெப்பும் நீங்கள் எடுத்து வைக்கும்போது அதை கவனிக்க சொல்கிறாரு. அதே மாதிரி நீங்கள் செய்கிற எல்லா வேலைகளையுமே ஒரு மிஷின் மாதிரி செய்யாதீங்க அப்படிங்கிறாரு, கவனித்து செய்யுங்க அப்படிங்கிறாரு. வாழ்க்கையில் உங்கள் மனதோடு நீங்கள் ஒளிஞ்சு பிடிச்சி கேம் விளையாடுற மாதிரிங்க, ஹைட் அண்ட் சீக் கேம் விளையாடுற மாதிரி நீங்கள் தனிமையில் இருக்கும்போது என்ன மாதிரி எண்ணங்களை மனம் கொண்டு வருது அப்படிங்கிறத கவனிங்க. அந்த எண்ணங்களை நீங்கள் கவனிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிட்டேன்னு நீங்களே சொல்லுங்கள் மனதுக்கிட்ட, நீ என்ன எண்ணங்களை கொண்டு வந்தேங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி என்ன மாதிரி உணர்வுகளை மனம் வெளிப்படுத்துது அப்படிங்கிறதையும் கவனிங்க, கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லுங்கள். இது ஒரு ஒளிஞ்சு பிடிச்ச கேம் மாதிரி தான். அதே மாதிரி வாழ்க்கை என்ன மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு கொண்டு வந்தாலும் அந்த நேரத்தில் ரியாக்ட் பண்ணாமல் அந்த சுச்சுவேஷனையும் கவனிங்க. இப்படி உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கும் போது உங்களுக்குள்ளே இருக்கிற ஹையர் இன்டெலிஜென்ஸ் ஆப்ரேட் ஆக ஆரம்பிக்கும், அது செயல்பட ஆரம்பிக்கும்.
உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையினுடைய ஒரு முக்கியமான நேச்சரை என்ன தெரியுமா? எல்லாத்தையும் கவனிக்கிறதாங்க. அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற விஷயங்களை நீங்கள் கவனிக்க ஆரம்பிக்கும் போது அந்த இறைத்தன்மை உங்களை நேர்த்தியை வழி நடத்த ஆரம்பிக்குங்க. உங்களுக்குள்ள இருக்கிற விழிப்புணர்வு சுடர் விட்டு எரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு விழிப்புணர்வு அதிகமாகும் போது மனதனுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுபட்டு உங்களுக்குள்ள பேரமைதியை உணர முடியும். இப்போ நிக்சன் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்குங்க. இந்த கான்செப்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்க உங்கள் பிரெயினுக்கு ரெஸ்ட்டு கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதாவது அப்பப்போ நீங்கள் சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க. எப்பயும் ஒரு பதட்டத்தோடயே இருக்கீங்களே, சும்மா இருந்து பழகுங்க அப்படிங்கிறாங்க. ரமண மகரிஷி அவர்கள் அவருடைய டீச்சிங்ஸில் அவர் சொல்கிற ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சும்மா இரு அப்படிங்கிறதாங்க. மனம் நம்மளை சும்மா இருக்க விட்டுருமா என்ன? யோசிச்சு பாருங்க. மனம் தொடர்ந்து எப்பயுமே பரபரப்பாக இருந்து பழகிருச்சுங்க. அதனால சும்மா இரு அப்படிங்கிறது ஒரு கலை அப்படிங்கிறாங்க. எண்ணங்களுடைய ஆதிக்கம் இல்லாமல் நமக்குள்ள அமைதியை உணர்ந்து ரிலாக்ஸ்டாக இருக்கணுங்க. இப்போ என்னை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு பெரிய மரத்தை பார்த்துக்கிட்டே இருப்பேங்க. இல்லை செடிகளாக இருக்கட்டும், மலர்களாக இருக்கட்டும், அதை பார்க்கும்போது எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாமல் அப்படியே அந்த காட்சிகளோடு மூழ்கி போய் நான் இருப்பேங்க. எனக்குள்ளே அது மிக அதிகமான ரிலாக்ஸேஷனை கொண்டு வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ரிலாக்ஸேஷன் அவங்களுடைய மனதை சுவிட்ச் ஆஃப் பண்ணுறதுக்கு இருக்கும். சில பேருக்கு குழந்தைகளோடு இருக்கும்போது அவங்களுக்குள்ள அதிகமான ரிலாக்ஸேஷனை ஃபீல் பண்ணுவாங்க. சில பேர் அவங்களுடைய செல்ல பிராணிகளோடு இருக்கும்போது அவங்களுக்குள்ள அமைதியை உணருவாங்க. சில பேர் ரொம்ப கம்ஃபர்டபுளாக அவங்களுடைய சோஃபாவில் உட்காந்து அப்படியே அண்ணாந்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. தனக்குள்ள பேரமைதி அந்த நேரம் உணருவாங்க. மனதனுடைய ஆதிக்கத்திலேருந்து விடுபட்டு உங்களுக்குள்ள அமைதியை உணர்வதற்கான சில டெக்னிக்ஸ் இப்போ நான் சொல்லிக் கொடுக்குறேங்க. எப்போல்லாம் எண்ணங்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் அந்த நேரத்தில் ஒரு அமைதியான இடத்துல போய் கண்களை மூடி ரிலாக்ஸ்டாக உட்காருங்க. உங்கள் சுவாசத்தை நீங்கள் ஆழமாக 10 தடவை இழுத்து வெளியில் விடணுங்க. சுவாச காற்றை நீங்கள் ஆழமாக இழுத்து வெளியில் விடும்போது இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணணுங்க. நெகட்டிவான அந்த எண்ணங்களுடைய தாக்கங்கள், அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி போகிற மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணணும். ஒரு டார்க் எனர்ஜி உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி போகுது. அந்த மூச்சு காற்று என்ன பண்ணுது, வெளியில் போய் ஒரு பெரிய பலூனை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அது ப்ளோ பண்ணுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணணுங்க. 10 தடவை நீங்கள் உங்கள் சுவாசத்தை நல்லா ஆழம் அழுத்து ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த பலூன் ரொம்ப பெருசானதாக நீங்கள் விஷுவலைஸ் பண்ணணுங்க. அந்த பலூன் அப்படியே வானத்தில் பறக்க ஆரம்பிக்குது. மேலே மேலே அப்படியே வானத்தை நோக்கி அது பறக்குதுங்க. கடைசியாக அந்த வானத்தில் அந்த பலூன் மறைஞ்சிற மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணணும். அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்குள்ளே என்ன இன்டென்ஷன் இருக்கணும் அப்படின்னா, உங்களை சூழ்ந்த எல்லா நெகட்டிவிட்டியும் உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி போயிடுச்சு. அதுவும் குறிப்பாக எண்ணங்களுடைய தாக்கங்கள் எல்லாம் உங்களை விட்டு வெளியில் போய் மனபாரங்கள் நீங்கி மன அமைதியோடு நீங்கள் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உணரணுங்க. இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நெகட்டிவான எண்ணங்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத இப்போ ஒரு பயிற்சி மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேங்க.
நீங்கள் அந்த மாதிரி நேரத்தில் கண்களை மூடி அமைதியாக ரிலாக்ஸ்டாக உட்காருங்க. உங்கள் சுவாசத்தை நல்லா 10 தடவை ஆழமாக இழுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவையும் மூச்சு காட்டை நீங்கள் ரிலீஸ் பண்ணும்போது என்ன மாதிரி விஷுவலைஸ் பண்ணணும் தெரியுமா? உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவான எண்ணங்கள்லாம் நெகட்டிவ் எனர்ஜியை உங்களை விட்டு ரிலீஸ் ஆகி போய் ஒரு பேங்க் லாக்கர் மாதிரி இருக்கிற ஒரு லாக்கருக்குள்ளே போய் அது ஸ்டோர் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இன்டென்ஷனை கொடுத்து விஷுவலைஸ் பண்ணணுங்க. நீங்கள் நல்லா 10 தடவை ஆழமாக இழுத்து மூச்சை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த நெகட்டிவ் எண்ணங்கள் எல்லாம் நெகட்டிவ் எனர்ஜியாக அந்த லாக்கருக்குள்ளே போய் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் இன்டென்ஷன் கொடுத்துட்டு அந்த லாக்கரை நீங்கள் என்ன பண்ணுறீங்க, க்ளோஸ் பண்ணி சாவி உங்ககிட்ட வச்சுக்கிறீங்க. இந்த மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணதுக்கப்புறம் எண்ணங்களுடைய தாக்கங்கள் குறைந்து உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியுங்க. அதுக்கப்புறம் உங்களால் நிம்மதியை தூங்க முடியும். நமக்கு வர்ற நெகட்டிவான எண்ணங்களுக்கு நம்ம எனர்ஜி கொடுக்கறதுனால தான் எண்ண குவியல்கள் அதிகமாக வந்து அது நம்மளை கட்டுப்படுத்த ஆரம்பிக்குதுங்க. எண்ணங்கள் வரும்போது அந்த நேரத்தில் அதற்கு எனர்ஜி கொடுக்காம இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன தெரியுமா பண்ணலாம், உங்கள் புலன்களை சரியாக பயன்படுத்தலாங்க. இப்போ 5 4 3 2 1 டெக்னிக் மூலமாக எப்படி நெகட்டிவான எண்ணங்களுக்கு எனர்ஜி கொடுக்காம உங்களுக்குள்ள அமைதியை கொண்டு வரலாம் அப்படின்னு நான் சொல்கிறேங்க. இப்போ எண்ணங்களுடைய தாக்கங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் உடனே உங்களை சுற்றி 5 விஷயங்களை நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. அடுத்ததாக உங்களை சுற்றி உள்ள 4 விஷயங்களை தொட்டு நீங்கள் உணர்ந்து பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் ஷர்ட்டை நீங்கள் தொட்டு ஃபீல் பண்ணலாங்க. பக்கத்தில் இருக்க சோஃபாவாக இருக்கலாம், டிவி ரிமோட்டாக இருக்கலாம், இல்லை கிளாஸ் டம்ளராக இருக்கலாம். இதை தொட்டு நீங்கள் ஃபீல் பண்ணலாங்க. அடுத்ததாக 3 விஷயத்தை நீங்கள் கேட்கணுங்க. உதாரணத்துக்கு உங்கள் சுவாசத்தினுடைய சத்தத்தை நீங்கள் கேட்கலாம், ஃபேன் சத்தத்தை கேட்கலாம், வீட்டுக்கு வெளியே கார், பைக் இதனுடைய சத்தத்தை நீங்கள் கேட்கலாங்க. அடுத்ததாக 2 விஷயத்தை நீங்கள் ஸ்மெல் பண்ணணுங்க. உதாரணத்துக்கு உங்கள் ஷர்ட்டில் நீங்கள் அடித்த ஸ்ப்ரேயை ஸ்மெல் பண்ணி பார்க்கலாம், கிச்சன்லேருந்து வர வாசனையை ஸ்மெல் பண்ணலாம். கடைசியாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை டேஸ்ட் பண்ணி பார்க்கணுங்க. உதாரணத்துக்கு அந்த நேரத்தில் உங்கள் நாக்கில் என்ன டேஸ்ட்டை நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நான் சொன்ன மாதிரி உங்கள் புலன்களை நீங்கள் பயன்படுத்தும் போது எண்ணங்களுக்கு தேவையான எனர்ஜி அந்த நேரத்தில் கிடைக்காதுங்க. அந்த விஷய சைக்கிள்லேருந்து நீங்கள் வெளியில் வர முடியும். எண்ணங்களுக்கு எனர்ஜி கிடைச்சாதான் எண்ண குவியல்கள் வந்து உங்களை கட்டுப்படுத்த முடியுங்க. இப்போ நெகட்டிவான எண்ணங்கள் வரும்போது அந்த நேரத்தில் இப்போ நான் சொன்ன மாதிரி உங்கள் புலன்களை நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா எண்ணங்களுடைய ஆதிக்கம் குறைஞ்சிருங்க. உங்களுக்குள்ள அமைதியை உணர முடியும். இதை தான் 5 4 3 2 1 டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு சகோதரர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசினாருங்க. அப்போ அவர் என்கிட்ட என்ன சொன்னார் அப்படின்னா, நான் ரெகுலராக தியானம் பண்ணி எனக்குள்ள மன அமைதியோடு நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. அதே மாதிரி என்னை சுற்றி உள்ள நபர்களுக்கு என்னால் ஆன உதவிகள் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு பணம் இருந்ததுன்னா இன்னும் நிறைய பேருக்கு நான் உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார். அப்படி அவர் சொல்லும்போது தான் பணக்காரனா இல்லையே அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை அவருக்கு இருக்கிறத நான் உணர்ந்தேங்க. அந்த நேரத்தில் அவர்கிட்ட என்ன தெரியுமா நான் சொன்னேன், உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை விட அதிகமாகவே நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஏற்கனவே நீங்கள் பணக்காரன் தான் அப்படின்னு நான் சொன்னேங்க. பணக்காரன் அப்படின்னு சொல்லும்போது நிறைய காசு பணம் சொத்துக்கள் இருக்கிறவங்க மட்டும் பணக்காரன் கிடையாது.
கொடுக்கறதுக்கான மனசு யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்கெல்லாம் பணக்காரங்க தான் அப்படின்னு நான் சொன்னேங்க. ஒரு பணக்கார முதலாளி அம்மா, அவங்க மகனுக்கு கல்யாணம், அதனால் என்ன பண்ணுறாங்க, ஒரு ட்ரெஸ்ஸு கடைக்கு போகிறாங்க. அவங்களுடைய உறவினர்கள் எல்லாருக்குமே ரொம்ப காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸு பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. கடைசியாக அவங்க வீட்டில் வேலை பார்க்குற ஒரு பெண்ணுக்கு அவங்க ட்ரெஸ் எடுக்கிறாங்க. இப்போ கடைக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, ரொம்ப குறைவான விலையில் இருக்கிற சேலைகள் எடுத்து காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறைவான விலையில் இருக்கிற சேலையை எடுத்துகிட்டு கடையை விட்டு வெளியில் போகிறாங்க. அதே கடைக்கு அந்த வீட்டில் வேலை பார்க்குற பெண் வராங்க. அந்த கடைக்காரர்கிட்ட சொல்கிறாங்க, என்னுடைய முதலாளி அம்மாவுடைய மகனுக்கு திருமணம், அதனால் என்னுடைய முதலாளி அம்மாவுக்கு ரொம்ப காஸ்ட்லியான ஒரு புடவை எடுக்கலாம் நான் வந்திருக்கேன், அதனால் உங்கள் கடையில் இருக்கிற காஸ்ட்லியான புடவைகள்லாம் எடுத்து காட்டுங்க, அதுலேருந்து ஏதாவது ஒரு புடவை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொன்ன இந்த உதாரணத்தில் உண்மையாகவே யார் பணக்காரங்க யோசிச்சு பாருங்கள். அந்த முதலாளி அம்மாவா, அந்த வீட்டில் வேலை பார்க்குற அந்த பெண்ணா? தாங்கிட்ட அதிகமாக பணம் இல்லைனாலும் அதை விட அதிகமாக கொடுக்கணுங்கிற மனநிலையோடு இருக்கிற அந்த வீட்டில் வேலை பார்க்குற பெண் தான் உண்மையாகவே கோடீஸ்வரிங்க. இந்த வீடியோவில் எண்ணங்களை கடந்து நமக்குள்ள அமைதியை உணரணும் அப்படிங்கிறத ஏன் நான் வலியுறுத்துறேன் அப்படின்னா, எண்ணங்களை கடந்து நமக்குள்ள மன அமைதியை நம்ம உணரும் போது தான் நம்ம கண்டென்டடாக இருப்போங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம நிறைவாக இருப்போம். பிரபஞ்சம் நம்ம வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்கல அப்படிங்கிற அந்த சிந்தனைக்குள்ளே போகாமல் பிரபஞ்சம் என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் கொடுத்துருக்கு அப்படிங்கிற ஒரு நன்றி உணர்வோடு நம்ம வாழ்க்கையை வாழ ஆரம்பிப்போங்க. இந்த தன்மையில் நம்ம வாழ்க்கையை வாழும்போது தான் பாசிட்டிவான அதிர்வுகளை நம்ம வெளிப்படுத்த ஆரம்பிப்போங்க. பிரபஞ்சம் இந்த தன்மையில தான் நம்ம வாழ்க்கையை வாழணும்னு அதுவும் விரும்புது. இப்படி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பாசிட்டிவான விஷயங்களை நம்ம கவனத்தை செலுத்தி கொடுக்கிற தன்மையில் இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில பிரபஞ்ச பேராற்றல் அற்புதங்களையும் அதிசயங்களையும் நிகழ்த்துங்க. எது வந்தாலும் துணிந்து நில், அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு, நான் இருக்கிறேன் என்று இறைவன் கூறுகிறார். இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Dr.Vignesh Shankar நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.